சந்தையில் வெறும் ஐம்பது ரூபாயில் கிடைக்கும் இந்த மீனின் நன்மை தெரியுமா? குறைவான விலையின்னு மட்டமா நினைச்சு வாங்காம விட்டுடாதீங்க. பட்ஜெட் விலையில் கிடைக்கும் மீனாக சந்தையில் எளிதில் கிடைக்கும் இந்த சிறிய மீனை பார்த்தாலே சிலர் முகம் சுழிக்கும் அளவுக்கு எளிமையான தோற்றம். வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ என கேட்டதும் இது என்ன நல்ல மீனா என்ற எண்ணத்தோடு சிலர் கைகளை விலக்கி விடுவார்கள். விலை குறைவாக இருக்கிறது என்பதற்காக இதன் உண்மையான மதிப்பு தெரியாமல் பின்வாங்கிவிடும் பலருக்கே இது ஒரு ரகசியம். ஆனால் உண்மையில் இதோ ஒரே ஒரு கை அங்குலம் நீளமுள்ள இந்த சிறிய மீனுக்குள் இதயம், எலும்பு, இரத்த ஓட்டம் என உடலின் முக்கிய உறுப்புகளை காக்கும் சக்தி உள்ளது. விலை குறைவாக இருப்பதாலோ பொதுவில் எளிதில் கிடைப்பதாலோ இதை முடிந்தவரை தவிர்ப்பது கூடாது. உண்மையான நன்மையை உணர்ந்தவர்கள் இதை வாரம் தவறாமல் சேர்த்துக் கொள்வார்கள். மக்களின் முதன்மை விருப்பம் மத்தி மீன் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற கடலோர மாநிலங்களில் மிகவும் பிரபலமாக உள்ளது. ஆழ்கடலில் வாழும் வகை அல்லாமல் கரையோர பகுதிகளில் அதிகமாக கிடைப்பதால் இது எப்போதும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும் மீனாகவும் உள்ளது. இதனால் வருடம் முழுவதும் பொதுமக்கள் எளிதில் வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சிறிய மீனுக்கு மக்களிடையே உள்ள பாசம் அது கொண்டுள்ள சுவை மற்றும் மருத்துவ குணங்களாலேயே. விலை குறைவாக, சுவை அதிகமாக. இன்றைய காலகட்டத்தில் விலை உயர்ந்த மீன்கள் மட்டுமே நல்லவை என்ற எண்ணம் மக்களில் நிறைந்துவிட்டது. ஆனால் அதற்கெல்லாம் எதிரான புரட்சி இது. வெறும் ஐம்பது ரூபாய்க்கும் அதற்கும் குறைவாக கிடைக்கும் இந்த மத்தி மீன் எளிமையான விலைக்கே மிகுந்த சுவையையும் மருத்துவ பண்புகளையும் தரும். இதனால் எந்த வர்க்கத்தினரும் சாப்பிடத்தக்க ஒரு பொதுவான ஆரோக்கிய உணவாக இது விளங்குகிறது. மருத்துவ குணங்கள் நிறைந்த அரிய உணவு. மத்தி மீனில் உள்ள omega three fatty acid, calcium, protein, vitamin D போன்றவை உடலுக்கு பலனளிக்கின்றன. இதயத்தை காப்பாற்றும் திறன் கொண்ட இது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க உதவுகிறது. பல் மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கும் இது பெரும் பங்கு வகிக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்கும் சக்தி. இந்த மீனில் உள்ள folate, phosphorus, selenium, vitamin B twelve போன்ற சத்துக்கள் இரத்த ஓட்டத்தை சீராக்கும் திறன் பெற்றவை. இதனால் உடல் உறுப்புகள் சீராக செயல்பட உதவுகிறது. இரத்த உறைதல் போன்ற பிரச்சனைகளை தடுக்க இதை வாரம் ஒரு முறை சாப்பிடலாம். சுவையில் சிறப்பு, சமைப்பதில் எளிமை. மத்தி மீனை குழம்பாகவோ பொரியலாகவோ வறுவலாகவோ எந்த விதமாக வேண்டுமானாலும் சமைத்து சாப்பிடலாம். அதிக சமைப்பு திறமையும் தேவையில்லை, எளிதில் சமைக்க முடியும். வாரத்திற்கு இரண்டு முறை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கும் சுவைக்கும் சிறந்த தேர்வாக இருக்கும். இன்றைய காலத்தில் விலை அதிகம் உள்ள மீனை நல்லது என்று நினைத்துக் கொண்டு செலவழிக்கிறோம். ஆனால் எளிதாக கிடைக்கும், விலை குறைவாக இருக்கும், பலன் அதிகமாக இருக்கும் இந்த மத்தி மீனை நாம் ஏற்க மறுக்கிறோம். இன்று முதல் உங்கள் உணவில் மத்தி மீனை சேர்த்தால் உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியம் புதிய உயரத்திற்கு செல்லும். வாரம் ஒரு முறை தவறாமல் சாப்பிடுங்கள். உணருங்கள், வாழ்வில் மாற்றத்தை காணுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.